கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த புதிய மாதத்தில் தேவன் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். யோசித்து பார்த்தோம்னா கடந்த ஆறு மாதங்கள் தேவன் நம்மை அழகாய் நடத்தி வந்திருக்கிறார். முக்கியமாக ஒரு பாதி வருடத்தை நம்ம கடந்திருக்கிறோம். மீதியுள்ள வருடத்தையும் தேவன் கடக்கவும் அதை ஆசீர்வாதமாய் நடத்தவும் தேவனால முடியும். இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனமாவது ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்னு இவ்விதமாய் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள். வேதவசனம் இவ்விதமா நமக்கு சொல்லியிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கழுகை பார்த்தோம்னா அது எப்படின்னா எவ்வளவு உயரத்துல பறக்கணும் எல்லாருக்கும் தெரியுமா? அது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அடி மேல வரைக்கும் உயரத்துல பறக்குமா. அவ்வளவு தூரம் உய வானத்தை நோக்கி பறந்து கொண்டே இருக்குமா. தேவன் அதை விட நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்துல நம்ம பார்க்கிறோம், யோசேப்பை உயர்த்தின தேவன் அவர், தாவீதை உயர்த்தின தேவன் அவர். இன்றைக்கும் இந்த மாதமும் தேவன் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார், உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நீங்கள் ஒரு வேலை பல நாட்கள்ல காத்து கொண்டிருந்தீங்களா? எனக்கு ஒரு வேலை இல்லையே, எனக்கு ஒரு குழந்தை இல்லையே, எனக்கு திருமணமாகலையே, பல நாட்கள் நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம், பல வருடங்கள் காத்து கொண்டிருக்கிறீங்களா? ஆனா வேத வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறோ புது பலனடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், எழும்புவார்கள் அவர்கள். நீங்களும் நானும் எழும்ப போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேத வசனம் சொல்லுகிறது விதமாய் சங்கீதம் நூற்றி பதிமூணு ஏழு விதமாய் சொல்லுது, சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் அவர் உயர்த்துகிறார். எப்படி உங்களையும் என்னையும் அவர் சிறியவராகி நம்மளை குப்பையிலிருந்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். எனக்கு ஒரு சிறிய சாட்சி ஞாபகம் வருது, என்னோட தாயாரின் சாட்சி. அவங்க ரொம்ப நாட்களாய் ஒரு அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டு இருந்தாங்க. பல வருடங்கள் காத்து கொண்டு இருந்தாங்க. அந்த பல வருடங்கள் நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தோம், ஆண்டவரே எங்களுக்கு அரசாங்க வேலை தாங்க, எங்க அம்மாவுக்கு ஒரு அரசாங்க வேலை தாங்க. அவங்களோட பல நாட்கள் ஜெபித்து கொண்டே என் தாயார் இருந்தாங்க. திடீரென்று ஒரு நாள் எங்க வீட்டிற்கு ஒரு அங்கிள் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அரசாங்க வேலைக்காக ஆட்கள் எடுக்கிறாங்க, நீங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அங்க போனா ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் அதுக்கு மேல பேர் இருந்தாங்க. ஆனா கர்த்தர் அவங்களுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அவங்க காத்திருந்ததற்கு ஒரு முடிவை வர பண்ணி கர்த்தர் அதை ஆசீர்வதித்து ஒரு அரசாங்க வேலையை கர்த்தர் அவங்களுக்கு கட்டளையிட்டார். இந்த முழு சாட்சி இந்த யூடியூப் பகுதியில் நாங்கள் போ போட்டிருக்கோம். நீங்க முடிந்தா அந்த யூடியூப் பகுதியை அந்த சாட்சியை நீங்க கேட்கும்படியாக கேட்கிறேன்.
கர்த்தர் எங்க அம்மாவை ஆசீர்வதித்தார், என் தாயார் ஆசீர்வதித்தார், அரசாங்க வேலையை கொடுத்து இம்மட்டும் நடத்தி வந்தார். அதை விட அதிகமாக செய்கிறவர் நம் தேவன். உங்களுக்காக செய்கிறார். நீங்களும் ரொம்ப நாட்களா காத்திருக்கலாம், ஆனா தேவன் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கட்டளையிட்டு உங்களை உயர பறக்க செய்வார், உயர பறக்க செய்வார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? இந்த வசனத்தை நம்ம இறுக பற்றி கொள்ளுவோம். ஜஸ்ட் நம்ம செய்ய வேண்டியதுல ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தரோட பாதத்துல அமர்ந்து காத்திருந்துக்கிறது. வேற ஒன்று செய்ய வேணாம். ஆண்டவரே நீங்க தாங்கப்பா, என் சித்தம் அல்ல, என்னோட இது அல்ல, உங்க சித்தம் போதும். உமக்காக நான் காத்திருக்கிறேன், உம்முடைய செய்கைக்காக நான் காத்திருக்கேன் நம்ம சொல்லுவோம். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த புதிய மாதத்திற்காகவுமே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. தகப்பனே, இந்த புதிய மாதத்துல ஆண்டவரே இதை இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி அப்பா. தகப்பனே, நீ நடத்துங்கப்பா. ஆண்டவரே, உமக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ராஜா ஆண்டவரே, நீ நினைத்தருளும், நீ நினைத்தருளும் சுவாமி ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. கழுகுகளை போல உயர பறக்க செய்யுங்க. உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கிற தேவன் நீர் அப்பா ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிங்க ராஜா ஆண்டவரே. அவங்க என்ன காரியத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்களோ அப்பா, இந்த மாதம் இந்த மாதம் அப்பா ஆண்டவரே, அடுத்த மாதம் அடுத்த வருடம் அல்ல அப்பா, இந்த மாதத்தில் நீர் நிறைவேற்றும் சுவாமி ஆண்டவரே. அப்பா நீர் காத்திருக்கிறதுக்கு ஒரு முடிவை கட்டளையிடுங்கப்பா ஆண்டவரே. ஆண்டவரே, வேத வசனம் சொல்லுதப்பா, நெடுநாளாய் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்கப்படும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். இந்த ஆண்டு தேவன் உங்களுக்கு ஜீவ விருட்சத்தை கட்டளையிடுவார். ஆண்டவரே, நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி, நீங்க நடத்துங்க, ஒவ்வொருவரையும் நீர் நடத்தும் அப்பா. ஆசீர்வதிங்க அப்பா ஆண்டவரே. முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இந்த மாதம் முழுவதும் நடத்துங்க, ஒரு குறைவின்றி நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. எங்களை தரை மட்டும் தாழ்த்திக்கிறோம் அப்பா, நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க. எல்லா துதிகன மகிமை உமக்கு ஏறெடுக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.